ஓம் ஸ்ரீ விநாயகர் துணை. இன்னைக்கு பத்திரை கரணத்தை வந்து பார்க்கலாம். அதாவது கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மிக மோசமான காலகட்டம். அதாவது கொடிய நோய் தாக்கம், அதாவது தீராத நோய், அதாவது தீராத கடன், எதிரி பிரச்சனை, இந்த மாதிரி அமைப்புகளை வந்து பார்த்தா மிகுந்த மன அழுத்தத்திற்கு உட்பட்டு மிகவும் கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரணநாதனை வந்து வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி வந்து பத்திரை கரணம். பத்திரை கரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்க வந்து முருகனுடைய வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிக சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த முருகனுடைய கையில் வந்து பார்த்திங்கன்னா சேவற்கொடி இருக்கும். அப்போ இந்த சேவல் மற்றும் கோழி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது. இல்லை சிக்கன் சாப்பிடுவீங்க இல்லையா, அதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவங்க வந்து அந்த இந்த முருகன் வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிக சிறப்பு. மற்றும் திருச்செந்தூர் போய் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வந்தால் அங்கே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அப்போ உங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கஷ்ட கஷ்டமெல்லாம் வந்து விலகி போயிடும். அதாவது நோய் தாக்கமாக இருக்கட்டும், கடன் பிரச்சனை, தேவையில்லாத மன